நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் ஆறு படை வீடு கொண்ட முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் அருள் புரிந்து காக்க வேணும் குமரா குமரா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அங்கே திருப்பரங்குன்றத்திலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா சக்தி வேலாக நின்றவனே குமரா குமரா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
திருசெந்தூரில் கிராமத்தில் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா சூரபத்மனை கொன்றவனே குமரா குமரா. அங்கே திருத்தணியின் மலை மேலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் தீர்க்கமாக நின்றவனே குமரா குமரா. அங்கே சரவண பொய்கையிலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் சாஸ்தாங்கமாய் பிறந்தாய் குமரா குமரா. அங்கே அப்பனுக்கு பாடம் சொல்லி முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் அமர்ந்தவனே சுவாமி மயில் குமரா குமரா. அங்கே பழமுதிருஞ்சோலையிலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா வள்ளி தெய்வ யானையுடன் அமர்ந்த குமரா குமரா. ஆறு கார்த்திகை பெண்களிடம் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா மடியில் அமர்ந்தவனே தாழ்ந்தவனே குமரா குமரா. அங்கே ஆறு முகம் ஒரு முகமாய் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் ஆனகதா சொல்லுகிறேன் குமரா குமரா.
ஆமா பழத்துக்காக கோபம் கொண்ட முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் பழனி மலையில் நின்று விட்டாய் குமரா குமரா.
மேலப்பாளையம் மேலமேடு கம்பன் பொன்னர் குடும்பத்துல அனைவரும் ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்துருவாங்க.
ஆமா ஆனை முகனுக்கிளையவனே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் அருள் புரிந்து காக்க வேணும் குமரா குமரா.
அவங்க நினைச்சாலும் ஜெயம் பண்ணி கொடுக்கணும். அவங்க செய்யற தொழில் லாபத்தை கொடுக்கணும். அந்த குடும்பத்துல நோயெல்லாம் பாதுகாத்து கொடுக்கணும். படிக்கிற குழந்தைங்கெல்லாம் நல்லா நாவல் நல்லா படிக்கிற மார்க் வாங்கணும். அவங்க வேண்டிக்கிற கோரிக்கையெல்லாம் ஜெயம் பண்ணி கொடுக்கணும். அவங்க குடும்பத்துல செய்யற தொழில் அந்த பெரியக்கா தரிசு எப்படி வளர்ந்ததோ அது போல என்னன்னைக்கு குறவில்லாத சொல்லலாம் பெரியக்கா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் நானே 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 நன்னே நானே நன்னா. தாந்தை தகதிகதம் தகதிகதை தாதாதையத் அறியிருக்கும் தை.